Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சிக்கன் பிரட்டல், அதாவது சிக்கன் கொத்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதாவது சிக்கன் கொத்து அப்படின்னா நீங்கள் சிக்கன் கொத்து பரோட்டா அப்படின்னு நினச்சிக்காதீங்க. சிக்கன் வந்து நம்ம கொத்து மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கிறேன். அப்படி இல்லாட்டி நீங்கள் கறி சிக்கன் எடுத்தீங்கன்னா போன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ நான் இது வந்து ஒரு மண் பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு போட்டுக்க போகிறேன். இது சின்ன வெங்காயம் சரி பெரிய வெங்காயம் சரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி இதில் நல்லா ஒரு அளவு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை கட் பண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லாட்டி சின்ன வெங்காயம் விருப்பமானவங்க சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே தேவையான அளவு தக்காளி, அதையும் நீங்கள் நல்லா வதக்கிக்குங்க. நல்லா வதங்கினதுக்கு பிறகு பச்சை மிளகாய் போட்டுக்குங்க, அதையும் நல்லா வதக்கிக்குங்க. இது கூட நீங்கள் வந்து கேப்சிகம் சேர்த்து செஞ்சாலும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் கருவேப்பில் நான் வந்து பொடியாக கட் பண்ணி அதையும் இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நம்ம மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்குவோம். இது கூட கொஞ்சம் சிறிதளவு உப்புத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா எண்ணெயிலே இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். இப்போ இது நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கு பிறகு சிக்கனை வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படி இல்லாட்டி கறி சிக்கனில் நீங்கள் முள் இல்லாத பகுதிகளாக எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா சேர்த்துட்டு இதில் மஞ்சள், உப்பு எல்லாம் சேர்ந்து இந்த எண்ணெயோட கொஞ்சம் ஓரளவு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா ஓரளவு வதங்கியிருக்கு. இப்போ இங்கே வந்து கடையிலலாம் நம்ம சிக்கன் வாங்கும் பொழுது நல்லா கறி சிக்கனே நல்லா இந்த அதோட முடியெல்லாம் நீக்கிறதுக்காக நல்லா சுடு தண்ணியில் போட்டுட்டு தான் சிக்கனை வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு தராங்க. அப்போ அதனால் நல்லா சிக்கன் ஏற்கனவே வெந்த மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இல்லாட்டி நீங்கள் குக்கரில் வேக வச்சுக்கலாம். இது கூட நான் மசாலா தூள் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதையும் நம்ம இதில் போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு இதுக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா காரமாக நீங்கள் பிரட்டலாக செய்யணும்னா மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் அப்படி, அதாவது அதில் இதில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு மிளகாய்த்தூள்னால் அதில் வந்து நம்ம மிளகாயும் மசாலாவும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி இருக்கிற தூள் கொஞ்சம் சேர்த்துக்குவேன் வழமையாகவே. அப்படி இல்லாட்டி நான் மசாலா தூள் மட்டும் சேர்த்துட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் மசாலா தூள் மட்டும் ஏற்கனவே சேர்த்துருக்கிறேன். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா இதை மூடி போட்டு கொதிக்க வச்சுக்குவோம். இப்போ கொதிக்க வச்சுட்டு இதில் நான் மிளகுத்தூளும் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். மிளகுத்தூள் போடும்போது வீடியோ நான் எடுக்காமல் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ மிளகுத்தூளில் தான் நான் இதை செஞ்சுருக்கிறேன். இப்போ இதை நல்லா இந்த பாருங்கள், இந்த மாதிரி பதத்துக்கு வர மாதிரி நீங்கள் செஞ்சு சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துக்குங்க. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் நீங்கள் சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிடலாம். சிக்கன் குழம்பு அப்படி நம்ம செஞ்சுருக்கும்போது இந்த மாதிரி போன்லெஸ் சிக்கன்ஸ் எடுத்து நம்ம இந்த மாதிரி பிரட்டலாக செஞ்சு சிக்கன் குழம்போட சாதத்துக்கு இதையும் கொஞ்சம் வச்சு சாப்பிடும் பொழுது நல்லாயிருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா மிளகு போட்டிருக்கும் போது ரொம்ப காரம் இருக்காது. Okay friends, thank you.